Arts TRB பொறுத்தளவு சில டவுட்ஸ் எல்லாம் எல்லாருமே காமனாக கேட்டிருந்தாங்க. அது காமனான உங்களோட டவுட் எல்லாத்தையுமே இது இந்த வீடியோவில் நம்ம பேசலாம். ஸோ முதல்ல வந்து Arts TRBக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகி எல்லாருக்குமே லிங்க் இப்போ அக்சஸ் ஆகிடுச்சு. எல்லாருக்குமான ரெகுலர் கொஷின்ஸ் என்ன இருந்துச்சுன்னா, முதல்ல கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை பற்றி லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து எப்படி வாங்கிக்கணும், அதோட ஃபார்மேட் என்னன்னு சொல்லியிருந்தோம். அதை நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இந்த ஃபார்மேட்டே எங்களுக்கு நீங்கள் அனுப்புனா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த ஃபார்மேட்டுக்கு கீழே ஒரு நான் லிங்க் ஒன்று ப்ரொவைட் பண்ணுறேன். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு அப்படியே அதில் உங்களுக்கு விசிபிள் ஆகும். எந்த பிடிஎஃப்னா, இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற இந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட் இருக்கும். This is to certify Srimathi Sri the daughter of or son of the house post district is known me to me personally for the last dash years, his or her conduct are good அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கும். அண்டு நம்ம குட்டுன்னு அவங்க போடணும். And he is not related to me, place and date அப்படின்னு போட்டு சிக்னேச்சர் அண்ட் டெசிக்னேஷன் சொல்லிட்டு இது கொடுத்துருப்பாங்க. ஸோ கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஒரு கெசட்டட் ஆஃபீஸரில் நீங்கள் வாங்குறதுக்கான ப்ரூஃபுக்கான இதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கான லிங்க்கு. ஸோ இந்த லிங்க்கு வந்து இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். அஃபிஷியலாகவே வந்து இது ஏற்கனவே TRBயில் ஏற்கனவே ஃபாலோ பண்ண ஒரு லிங்க்கில் இருக்குது. நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா டேரெக்டாகவே அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு டவுன்லோட் கேட்கும். டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டுட்டு நீங்கள் கெசட்டட் ஆஃபீஸரில் வாங்க வேண்டிய கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டுக்கான லிங்க் வந்து இதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது மொதல் விஷயம். ஸோ இது வந்து அடுத்தது நம்ம டேரெக்டாக வந்து சில common doubts of application. So இந்த general information arts and science college TRB பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இதில் வந்து TRB நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஃபோட்டோ, உங்களோட சிக்னேச்சர், அப்புறம் உங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா JPG, JPEG, PNG ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது நோட்டிஃபிகேஷன் இருந்துச்சு. ஆனால் நம்ம டேரெக்டாக நீங்கள் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணும்போது அது PDF ஃபார்மேட்டை தான் அக்செப்ட் பண்ணுது. அது JPG, JPEG, PNG ஃபார்மேட்டில் அக்செப்ட் பண்ணலை. ஸோ இப்போ அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து JPG ஃபார்மேட்டோ PNG ஃபார்மேட்டோ நீங்கள் போய் கிளிக் பண்ணி உள்ளே போட்டிங்கன்னா அது அப்லோடு ஆகவே இல்லை. இது வந்து நமக்கு இருக்கிற மொதல் பிரச்சனை. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா இருக்கிற சர்டிஃபிகேட்ஸ் மற்றது எல்லாமே நீங்கள் PDFல போட்டால் மட்டும்தான் நீங்கள் இதை அக்சஸ் பண்ண முடியும். அதனால் இது வந்து சர்டிஃபிகேட்ஸில் இது நோட்டிஃபிகேஷனில் சொன்ன மாதிரி நம்ம டேரெக்டாகவே வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து இந்த தேதியில் சொல்லியிருக்காங்க, நம்ம உடனே PNGயில் போடலான்னா போட முடியாது. அடுத்தது நம்ம இந்த உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணுறதுல இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கும்போது நமக்கு ரெண்டு டவுட் வரும். எல்லாருமே வந்து நான் லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்குறதுல வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ நான் நிறைய பேர் டவுட்டு கேட்பாங்க, நான் வந்து MPhil பண்ணியிருந்தேன், இல்லை நான் MA பண்ணிவிட்டு டேரெக்டாக PhD பண்ணியிருந்தேன், இல்லை நான் வந்து என்னோட சில பேர் வந்து PhD முடிச்சுட்டு அதுக்கப்புறம் BEd பண்ணி வச்சுருக்காங்க. BEd fourth semester பண்ணும்போது டேரெக்டாக வந்து வேறு இடத்துல எங்கேயாவது ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பிஎட்டுக்கு உள்ள சர்டிஃபிகேட்டை கொடுக்குறதா, எனக்கு இன்னும் ப்ரொவிஷனல் கூட நான் அங்கேருந்து வரல, இல்லை நான் என்னோட மாஸ்டர் டிகிரிக்கு உள்ளதை கொடுக்குறதா, இல்லை என்னோட PhDக்கு உள்ளதை கொடுக்குறதா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்ளிகேஷன் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற காலமில் டேரெக்டாகவே last study institution certificate or TC அப்படின்னு அதில் போட்டிருந்துச்சான். ஸோ அதனால என்னென்னா நீங்கள் டிசியில் இருக்கிற கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனாக இருக்குது.
ஸோ டிசி வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற ஸ்பெஷலைசேஷன் நம்ம அதில் டிசிலே மேக்ஸிமம் கான்டாக்ட் இதெல்லாம் போட்டிருப்பாங்க, அது கூட அக்செப்ட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு இது சம்மந்தமான ஸ்க்ரீன்ஷாட்கான வீடியோ நாளைக்கு காலையில் உங்களுக்கு பப்ளிஷ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களோட இமெயில் ஐடி, நம்பர் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக உள்ளதை நம்ம கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஆஸ் யூஷுவலாக அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் கேண்டிடேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது இன்கேஸ் சப்ஜெக்டை நீங்கள் கிளிக் பண்ணும்போதோ இல்லை மற்றதெல்லாம் இந்த ப்ரிவியூ செக்ஷனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கும்போது இன்ஸ்டியூஷனில் போய் ரொம்ப அலைய முடியல அப்படின்னா உங்கள் டிசி அப்லோட் பண்ணால் போதுமானது. அட் the same time அது முதல்ல இப்போ நான் சொன்ன மாதிரி தான் அது ஜேபிஜி ஃபார்மேட்டில் பிஎன்ஜி ஃபார்மேட்டில் 60லேருந்து 120 KB தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு அது பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணால் தான், அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி கிளிக் பண்ணால் அப்லோட் ஆகிடுது. ஸோ அதனால் எல்லாருமே பிடிஎஃப் ஃபார்மேட்டை ஒன்று கையில் வச்சுக்கோங்க, அதை அப்லோட் பண்ணுங்கள். அந்த ஃபைலை கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் நேமையோ அடுத்துட்டு எஸ்எஸ்எல்சி ஒரு அண்டர் ஸ்கோரை போட்டு அது என்ன 10th certificate இல்லை 12th certificate, community சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு இது மாதிரி வரிசையாக அந்த பின் பண்ணி நீங்கள் அதை எழுதிக்கங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா போஸ்ட். இப்போ நீங்கள் சில பேர் வந்து ரெண்டு மேஜருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி சூழல் அமையும். நான் வந்து லாங்குவேஜ் லிங்குஸ்டிக்ஸையும் முடிச்சிருக்கேன், அது மாதிரி நான் இங்கிலீஷ் மேஜரும் முடிச்சிருக்கேன், சில பேர் மாஸ் கம்யூனிகேஷன் முடிச்சிருக்கேன், சில வேறு மேஜர்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளைட் மேத்தமெட்டிக்ஸ், அப்ளைடு இது ஃபிசிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய இதெல்லாம் வரும். ஸோ இந்த ரிலேட்டடாக முடிச்சிருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் அது ரிலேட்டடாகவும் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அப்படிங்கிறதுனால ரெண்டு அப்ளிகேஷன் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அப்புறம் காமனான சில ஃபேக்டர்ஸ் இருக்குது. எப்படின்னா ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணுங்க. நான் அதை முதல்ல வந்து நேற்று ஒரு வீடியோவில் நாங்கள் சொல்லியிருந்தோம். என்னென்னா நீங்கள் கேட்டகரி வைஸில் ஃபார் எக்ஸாம்பிள் பேசிக் குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், அதில் ஏதாவது particular category of reservation the sense வந்து நீங்கள் கம்யூனிட்டி டீட்டெயில் கரெக்டாக போடணும், பர்சன் வித் தமிழ் மீடியம்ங்கிறது கரெக்டாக போடணும், அப்புறம் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் இதெல்லாம் கரெக்டாக போடணும். சப்போஸ் அதெல்லாம் எஸ் நோன் கொடுத்தீங்கன்னா, எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், நோன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் அடுத்த கேட்டகரி போயிடும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. உண்மையிலேயே அதுவும் வந்து ஆக்சுவலாக நீங்கள் இதில் போய் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. அந்த மாதிரி கிரிமினல் ஆக்ஷன் உங்கள் மேலே ஏதாவது லைபிலிட்டியோ இல்லை கேண்டிடேட் ஏதாவது மாதிரி எடுத்திருக்காங்கன்னா அதை இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் என்ஓசி, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். இந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டில் எல்லாருக்கும் ஒரு டவுட். என்ன டவுட்டுனா, நாங்கள் வந்து இப்போ நான் வந்து ஒரு ப்ரைவேட் காலேஜில், எய்டட் காலேஜில் நான் வேலை பார்க்குறேன், நான் வந்து என்ஓசி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ஓசி வந்து நீங்கள் ப்ரைவேட் காலேஜில் நீங்கள் வந்து ரெகுலராக, அதாவது ரெகுலர் இன் the sense உங்களை பர்மனெண்ட்டாக எதுலையாவது நீங்கள் ஒர்க்கில் இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏற்கனவே நீங்கள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்க, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லைன்னா வந்து நீங்கள் ஸ்கூலில் டீச்சராகவோ இல்லை நான் டீச்சிங்காவோ இல்லை டிஎன்பிஎஸ்சியில் ஏதோ ஒரு ஒர்க்கு நீங்கள் எங்கேயோ ஒருத்தர் ரெக்ரூட் ஆகிருக்கீங்க, உங்களுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த இப்போ நீங்கள் விஓவாக இருந்தீங்கன்னா உங்களோட ஹெட் ஆஃப் the இன்ஸ்டிடியூஷனில் நீங்கள் வாங்கணும். அந்த விஓவாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தாசில்தார்ட்டையோ யார்ட்டையோ ஒரு ஆள்கிட்ட ஒரு என்ஓசி வாங்கணும். என்னென்னா நோ அப்ஜெக்ஷன், இந்த நபர் இங்கே தான் வேலை பார்க்குறாரு, ப்ரொபேஷன் பீரியடில் இருக்காரு, இல்லை இங்கே தான் வந்து இவர் அக்வாயின்ட் ஆர்டர்லாம் வாங்கி வச்சிருக்காரு, ஆனால் இவர் இங்கே அப்ளை பண்ணுறதுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லைன்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் சொல்லணும். ஒன்று.
சப்போஸ் நீங்கள் ப்ரைவேட் எய்டட் காலேஜில் எங்கேயாவது நீங்கள் வந்து ரெகுலர் ப்ரொஃபஸராக இருக்கீங்க, எனக்கு கவர்மெண்ட் காலேஜுக்கு வேணும்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த ஹெட் ஆஃப் the இன்ஸ்டியூஷனில் என்ஓசி வாங்கணும். அந்த இன்ஸ்டியூஷனை உங்களுக்கு சொல்லணும், நான் உங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன், இவங்களை இந்த காலேஜிலேருந்து நாங்கள் அப்ளை பண்ணுறதுல எங்களுக்கு எந்த அதிருப்தியும் கிடையாது, எங்களுக்கு எல்லாமே சம்மதம் தான் அப்படிங்கிறத சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் காமனான சில டவுட்ஸ் வரும். லாஸ்ட்டு ஸ்டடி இன்ஸ்டியூஷனுக்கு நம்ம சொல்லியாச்சு, இப்போ உள்ள கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கெசட்டட் ஆஃபீஸ்க்கு வாங்குறதையும் நம்ம சொல்லியாச்சு. இது இல்லாமல் சில அப்லோட் பண்ணுற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல இருக்கணும்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான சில விஷயங்கள் என்னென்னா, நீங்கள் அப்லோட் பண்ண எல்லா சர்டிஃபிகேட்டுமே, ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்குன்னு நம்ம ஒர்க் பண்ணுற எல்லா சர்டிஃபிகேட்டுமே பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ தான் கேட்க போகிறாங்க. அந்த வெரிஃபிகேஷன் அப்போ கேட்கும்போது அந்த இருக்கிற ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன ஆர்டரில் நீங்கள் கொடுத்தீங்களோ அதே ஆர்டரில் தான் இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் நீங்கள் கையில் கொண்டு போகணும். ஆளரி சான்றிதழ்னு ஒன்று கேட்பாங்க. நீங்கள் அதாவது எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி முடிச்சு இன்டர்வியூலாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுங்கிற ப்ராசஸ் வரும்போது இது கேட்பாங்க. இப்போ நீங்கள் என்ன ஆர்டரில் கொடுத்தீங்களோ அப்ளிகேஷனை அதெல்லாம் பிரிண்ட்டு போட்டு ஒரு ஸ்டேபிள் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸில் கொண்டு அந்த வெரிஃபிகேஷன் ஆஃபீஸ்ட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா, முன்னாடியெல்லாம் உங்கள் சர்டிஃபிகேட்டை கூப்பிட்டு நீங்கள் எங்கே 10th படிச்சீங்க 12th படிச்சீங்க அதெல்லாம் அப்போ கேட்பாங்க. இப்போல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே மாறிடுச்சு. டேரெக்டாக என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். உங்களை அந்த நம்பரை வச்சு கூப்பிடுவாங்க. நீங்கள் அங்கே போன உடனே உங்கள்கிட்ட கையில் இருக்கிற 2 ஹேண்ட் அவுட்டையும் கையில் வாங்குவாங்க. ஒரு வார்த்தை கூட உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க. அங்கே இருக்கிற சர்டிஃபிகேட்லாம் அங்கே அப்லோட் பண்ணதெல்லாம் கையில் இருக்கா, இது இவரோட தானா, ஆளரி சான்றிதழ்னு ஒன்று இருக்கும், அதுவும் கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு செக் டு ஓகே அப்படின்ட்டு அவங்க சீல் கொடுத்து வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சுச்சு. இதுதான் இப்போ மாடர்ன் டைப்பில் இருக்கிற டிஆர்பியோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது. அப்புறம் கடைசியாக வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்னு நீங்கள் அப்ளை பண்ணும்போது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் சர்டிஃபிகேட்டுக்கான வருஷத்தை இப்போ கேட்குறாங்க. வருஷத்தில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. குழப்பம் நம்பர் 1, இப்போ நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷத்துலேருந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்குறீங்கிறது அந்த சேலரி மந்த் தான் உங்களுக்கு வந்து அக்யூட்டன்ஸ் டேட்டுங்கிறது கரெக்டாக நீங்கள் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதில் ஒரு சின்ன திருத்தம் என்னென்னா, கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மே மந்தில் வந்து சேலரி கொடுத்துருப்பாங்க, ஜூனில் கொடுக்காம ஜூலையில் கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த வருஷத்துக்கு 2020 வருஷத்துக்கு அந்த வருஷம் மே அகடமிக் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் தான் வரும். ஆனால் அந்த வருஷம் மே மாதத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்கனால மே மாதத்தை ஆட் பண்ணால் 12 வருஷம் ஆகிடும். சரி, 12 மாதங்கள் வந்துடும், ஒரு வருஷம் ஆகிடும். அதை பண்ணுறதா இல்லை அதை அந்த அந்த காலத்தை கடந்துட்டு அடுத்த வருஷத்துக்குள்ளே ஜூலையிலேருந்து நம்ம அப்டேட் பண்ணுறதா? ஏன்னா இப்போ சர்வீஸ் சர்டிஃபிகேட் யாருக்கும் இஷ்யூ பண்ணலை. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு தவறு செஞ்சு அதில் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ இது கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அப்போ சர்வீஸ் சர்டிஃபிகேட்டே உங்களுக்கு ஜூலைலேருந்து தான் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ணுறது? நம்பர் 2. நம்பர் 3 பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாவது ஒரு வருஷத்தை ஒரு நாள் நீங்கள் அதில் மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா அதை மாற்றும் போது இப்போ ஒரு 10 வருஷம் சர்வீஸில் 8 வருஷம் சர்வீஸ்னால் அதில் 6வது காலத்தில் ஒரே ஒரு தேதி மட்டும் மாற்றி கொடுத்துட்டீங்க. ஸோ அதை சரி பண்ணணுன்னா அப்படி உடனே மாற்ற முடியாது. நீங்கள் டைப் பண்ண 7 இயரையும் டெலிட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து தான் டெலிட் ஆப்ரேட் பண்ணி மறுபடியும் கொடுக்கணும். இதுக்கு டைம் ஆகும்.
இது மாதிரி விஷயங்கள் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி நிறைய விஷயங்கள் இந்த டிஆர்பியில் இப்போதைக்கு அப்ளை பண்ணுறதுல இருக்குது. நாளைக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் உங்களுக்கு பிக்சரைசேஷனையுமே உங்களுக்கு பிக்சரோடு சேர்த்து இந்த இடத்துல இந்த காலத்தை போனால் அடுத்தது இதுதான் வரும், இதுதான் உங்களுக்கு வருங்கிறத அப்லோட் பண்ணி ஒரு வீடியோ நாங்கள் டெஃபினட்டாக போடுறோம். இது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். இது எஜுகேஷன் சேனல்களால் அதிக வியூஸ் கிடையாது. உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நம்ம ரெகுலராக பார்க்க முடியும். அது மாதிரி வந்து நம்ம முன்னாடியே ஒன்று சொல்லியிருக்கோம். சர்டிஃபிகேட் வந்து நாங்கள் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் ஒரு டவுட்டு கேட்டாங்க எல்லோரும். நான் வந்து எம்ஏ பண்ணியிருக்கேன், பிஎட் பண்ணியிருக்கேன், எம்ஃபில் பண்ணியிருக்கேன், பிஹெச்டியும் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் நான் எதை போய் வாங்குறது எல்லாமே அது வந்து ஒரு ஒரு ஊரையும் தனித்தனி தனித்தனி ஊராக சொன்னாங்க. ஒரு இது வந்து கொடைக்கானல், ஒரு இதை வந்து நான் வந்து திருவண்ணாமலை, இன்னொரு இதை வந்து தஞ்சாவூர், இன்னொரு இன்னொரு கரூர், இன்னொரு இது சென்னைன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இந்த ப்ராசஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஊரில் நான் எதை வாங்குறது அப்படின்னா உங்களுக்கு எம்ஏ கையில் இருந்தாலும் அதுவும் ஓகே தான், இல்லை பிஎட் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் ஓகே தான், இல்லை எனக்கு லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷன் இப்படி எனக்கு இல்லை, நான் டிசி தான் வச்சுருக்கேன், டிசினாலும் போடுங்க, எது வேணாலும் ஓகே. ஆனால் அந்த காலத்தில் லாஸ்ட்டு ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் உள்ளதை அந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணால் போதுமானது. அட் the same time இன்னொரு விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கெசட்டட் ஆஃபீஸரில் வாங்குறது கொஞ்சம் ரீசெண்டாக இப்போ கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் உள்ளதை வாங்குங்க. அதை நம்ம இந்த வீடியோவில் இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ஃபார்மேட்டில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணாலே அது உங்களுக்கு வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. நாளைக்கு இருக்கிற அப்டேட்டுக்கான வீடியோ எல்லாமே நாளைக்கு நம்ம கரெக்டாக போடுறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது CS Pon Karthikeyan channel. Thank you so much for your support. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.